மதுரையில் செல்போனுக்கு அடிமையான 17 வயது சிறுவன் வீட்டு மொட்டை மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் காமராஜபுரம் வடக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவருடைய மகனான ஹரிஹரசுதன் என்ற 17 வயது சிறுவன் 11ஆம் வகுப்பு படித்து முடித்து பள்ளிக்கு செல்லாமல் கடந்த ஒரு வருடமாக வீட்டில் இருந்துள்ளார். இதனால் பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் போன்ற ஆன்லைன் கேம்களை விளையாடியதால் செல்போனுக்கு அவர் முழுமையாக அடிமையாகியுள்ளார். பெற்றோர் விளையாட வேண்டாம் என்று அறிவுறுத்தியும் அதனையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து விளையாடியதால் மன உளைச்சலுக்கு ஆளான அவர் தனது செல்போனை உடைத்துவிட்டு அருகிலுள்ள மாடியில் நின்று கொண்டிருந்த மற்றொரு சிறுவனிடம் தனது அப்பா அம்மாவை பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு மாடியிலிருந்து குதித்துள்ளார். இதைத் தொடர்ந்து அந்த சிறுவனை படுகாயங்களோடு அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதையடுத்து சிறுவனின் உடல் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து கீரைத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.